ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் அப்பா உன்னை பார்க்க காலையிலேயே வந்துவிட்டேன். விடியற் காலை மூன்று மணியிலிருந்து உனக்காகத்தான் காத்திருக்கின்றேன். அருமையான நல்ல செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். உன் அப்பா நான் சொல்வதை கேட்டு முழுமையாக கேட்டு மகிழ்ச்சி அடைந்து கொள் தங்கமே. தினமும் விடியலில் இன்றாவது எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்க வேண்டும் அப்பா, நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும், நான் எதிர்பார்த்த நாளாக நல்ல நாளாக இன்று இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தான் விழிக்கின்றாய். எப்பொழுதும் கடவுளின் முகத்தை பார்த்து கொண்டே தான் விழிக்கின்றாய். இருந்தும் எதுவும் நடந்த பாடில்லை என்ற வருத்தம் உனக்கு இருக்கின்றது. ஆனால் அவ்வருத்தத்தை இன்று உனக்கு நான் சரி செய்ய போகின்றேன். இன்றிலிருந்து உனக்கான நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். உனக்கான காலம் மாறி வருகின்றது தங்கமே. நீ லட்சியத்தை நோக்கி நகர்வாய். சூழ்நிலை உனக்கு சாதகமாக இப்பொழுது இருக்கின்றது. அதை நன்றாக பயன்படுத்திக்கொள். நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது மன மகிழ்ச்சியோடு செய். மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. சில கர்ம வினை குறைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும், அதனை குறைத்திடு. விளையாட்டாக நீ பேசுவது மற்றவர் மனதை நோகடிக்கின்றது என்றால் விளையாட்டாக கூட பேசாதே. முருகன் அருளால் என் லட்சியம் நிறைவேறுவதற்கான சூழல் அமைகிறது என்பதனை மனதில் நிறுத்திக்கொள். அப்படியே அந்த மனதை வைத்துக்கொள். கூடிய விரைவில் உனக்கான நேரம் கைகூடி வரப்போகின்றது. என்னை நீ அழைத்தாயல்லவா காலை எழுந்தவுடன், அதனால்தான் நீ எழுவதற்கு முன்னாலேயே நான் உனக்காக வந்துவிட்டேன். நீ அழைத்துத்தான் நான் வருவேன் என்று இல்லை. நீ மனதில் நினைத்தால் கூட போதும், நினைக்க வேண்டும் என்று கூட அவசியமில்லை. என் பிள்ளையான உன் பக்கத்தில் நான் என்றும் எப்பொழுதும் இருப்பேன். சில சமயங்களில் உன் மனம் பயத்தில் கலக்கமாக இருக்கின்றது. இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவல்ல தங்கமே. இது வாழ்வின் ஒரு அங்கம் மட்டுமே. கஷ்டங்கள் ஒரு அங்கம் மட்டுமே. வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்கள் கொட்டி கிடக்கின்றன. மிக வேகமாக உன் அப்பா நான் அதை சரி செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். பாவம் செய்துவிட்டு பாட்டு பாடி பரமனை ஏமாற்றலாம், வாரி வழங்கி ஊரை ஏமாற்றலாம், அன்பு காட்டி குடும்பத்தை ஏமாற்றலாம். ஆனால் எதை விலையாக கொடுத்தும் என்னை மட்டும் ஏமாற்றவே முடியாது.
நான் உன் உள்ளிருந்து உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையான நீ யாரையும் எதற்காகவும் ஏமாற்றவில்லை. ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றாய். அதனால் ஒரு நல்ல செய்தி இன்று இரவுக்குள் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த உதவி உனக்கு கிட்டும். உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.